இல்ல, இழுத்து பிடிங்க சார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
சகோதரர்களே, சகோதரிகளே, கடந்த 2 நாட்களாக கோவையில தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்கள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்காத வாக்குறுதிகளை கொடுத்ததாக சொல்லி தொடர்ந்து பாரத பிரதமர் அவர்களை இழிவுபடுத்தி வடை சுட்டு கொடுத்துட்டு இருக்காங்க திமுகவினர். 2011 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அதை இதுவரைக்கும் நிறைவேற்றாம தமிழக மக்களை ஏமாற்றி தமிழக மக்களுக்கு வாழைப்பழம் கொடுத்ததை இன்றைக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக இந்த பிரச்சார பயணமானது துவங்கியிருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு RT Murali அவர்களும், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு VN Rajan அவர்களும், வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு கண்ணன் தேவராஜ் அவர்களும், தொழில்பிரிவினுடைய மாநில செயற்குழு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்களும், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு திருநாவுக்கரசு அவர்களும் மற்றும் அணி பிரிவு மண்டல நிர்வாகிகள் அனைவரும் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போ VN Rajan அவர்கள் இது சம்பந்தமாக பேசுவாங்க.
இனிய காபி சொந்தங்கள் அனைவருக்கும், திறமையானவங்க எப்பவுமே மற்றவங்களை குறை சொல்ல மாட்டாங்க. திறமை இல்லாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய குறையை மறைப்பதற்காக மத்திய அரசின் மீது குறை கூறும் விதமாக இன்னைக்கு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை நடத்திட்டு இருக்காரு தமிழகம் முழுவதும். மோடி அரசு செய்த பல மடங்கு சாதனைகளை ஒரு கால் தீசும் கூட இந்த தமிழக அரசு செய்யல. ஆட்சிக்கு வரணும் என்கக்கூடிய ஒரு நப்பாசையில தமிழக மக்கள் மத்தியில தலையில மிளகா அரைச்சு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த உடனேயே எல்லா தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் மாதம் தரேன்னு சொன்னாரு. 3 வருஷம் கொடுக்கல. ஆனா இப்ப பாராளுமன்ற எலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சோடனே இந்த ஒரு 5 மாசமா 6 மாசமா கொடுத்துட்டு இருக்காரு. காரணம் என்ன, ஓட்டு வாங்கணும்னு ஒரு காரணத்துக்காக இந்த 1000 ரூபாய் கொடுத்திருக்காரு. 1000 ரூபாய் கொடுத்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா வீட்டு வரி உயர்த்திட்டாரு, கரண்ட் பில்லை உயர்த்திட்டாரு, எல்லா மக்கள் வாங்கக்கூடிய எல்லா விலை பொருட்களையும் விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்த்திட்டார். டாஸ்மாக் கடையை தான் தெருவெங்கு திறந்து வச்சிருக்காரு. மொத்தம் டாஸ்மாக் கடையில 10 மணியோட சாத்திடுவாங்க. இன்னைக்கு திமுக காரங்க 24 மணி நேரம் திறந்து வச்சு வியாபாரம் பண்றாங்க. கேட்டா அரசாங்கத்துக்கு வருமானம் வரேன்னு சொல்லி லைசன்ஸோட 500 கடை இருந்தா லைசன்ஸ் இல்லாம 1000 கடை நடக்குது. tamilnadu முழுக்க கஞ்சா போதைப் பொருட்கள் வித்துட்டு இருக்காங்க. அத்தனைக்கு பின்புலம் யார் இருக்கான்னு பார்த்தா திமுக காரங்க தான் இருக்காங்க.
தமிழக அரசு தன்னுடைய குறையை மறைப்பதற்காக, மத்திய அரசின் மீது குறை கூறுவதற்காக இந்த வடை சுடும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஹலோ, சொல்லுங்கண்ணா. என்ன முடியல முடியல, இப்போ தான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஆனா ஸ்டாலின் செய்த ஒவ்வொரு தமிழக மக்களுக்கு துரோக செயல்களையும் பட்டியலிட்டு என்று சொன்னால் கணக்கில் அடங்காத செயல்கள்.
சரி, ஓகே.
தமிழக அரசு இப்ப அஞ்சக்கூடிய ஒரே தலைவர் annamalai அவர்கள் மட்டும்தான்.
அப்படியா?
annamalai அவர்கள் என்றைக்கு தமிழகத்திலே திமுகவுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்களோ அன்றைய முதல் கொண்டு திமுக அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் தூக்கம் இழந்து வாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆ, ஸ்பாட்டுக்கு ம், சரி, ஓகே. சரி, ஓகே.
எந்த ஒரு குற்ற செயல்கள் ஊழல் செய்தாலும் annamalai அவர்கள் வெட்டம் வெளிச்சு போட்டு பத்திரிகையில் வாயிலாக அதனை அறிக்கையாக விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த annamalaiயினுடைய பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாமல், நம் மாநில தலைவர் அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் இன்னைக்கு திசை திருப்பும் எண்ணமாக ஒவ்வொரு தெருவிலையும் மக்களை திசை திருப்பும் எண்ணமாக வடை சுடும் போராட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஒவ்வொரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் குற்ற செயல் நடக்குதோ அங்க எல்லாமே திமுக காரங்க பின்னாடி இருக்காங்க. சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கும் திமுக தான் காரணம். ஏன்னா எல்லா கட்சிக்காரங்களுமே, திமுக இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களுமே இன்னைக்கு சட்ட ஒழுங்கு விஷயத்துல நடைபெற்று இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு 2 வருஷம் தான் இந்த ஆட்சியில் இருக்கும். அதுக்கப்புறம் திமுக தமிழகத்தில் ஆட்சியே அமர முடியாது. இதோட கடைசி தேர்தல், கடைசி வெற்றி என்று திமுக காரங்க எல்லாத்துக்குமே தெரியும். திமுகவினுடைய கடைசி அத்தியாயம் annamalai அவர்களால் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வரக்கூடிய காலகட்டத்திலே திமுக என்ற கட்சியே தமிழகத்திலே இருக்காது. இது ஏமாத்தற்காக நீங்க அடகு வச்ச நகையெல்லாம் திருப்பி தர, மாசம் 1000 ரூபாய் தர, நீட்டு தேர்வை ரத்து பண்ற, கல்வி கடனை ரத்து பண்ற, விவசாய கடனை ரத்து பண்ற எண்ணற்ற குற்றச்சாட்டு, எண்ணற்ற வாக்குறுதிகளை தந்து இந்த தமிழக அரசு ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த முதல் கொண்டு தமிழகத்திலே எந்த ஒரு திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை. அவர்கள் எல்லாம் தன்னுடைய முதலமைச்சருடைய புகழ் பாடும் புராணமாக சட்டமன்றம் இருக்கின்றது. மக்களுக்காக குரல் கொடுக்க எந்த எதிர்க்கட்சியிலும் தயாராக இல்லை. எல்லா கூட்டணி கட்சிகளும் ஸ்டாலினுடைய துதி பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எல்லாருக்கும் வருமானம் வேணும், வசதியாக வாழ வேண்டும், அதற்காக ஸ்டாலின் ஜால்ரா தட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே கோவையிலே வரக்கூடிய தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி 40 இடங்களிலுமே ஜெயிக்கும் என்று நமது மாநில தலைவர் annamalai அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
முகத்துல ஏதாவது இருந்துச்சு நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேட்டி போடலாம்.
திமுகவுக்கு வாக்கு கேட்கக்கூடிய ஒரு அருகதையுமே இல்லை. அருகதையற்ற காரணத்தினால்தான் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை எடுத்து மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சாரத்தை முறியடிக்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு திமுகவினுடைய முகமுடியை கிழித்தெறியும் என்பதாக தமிழக மக்களுக்கு ஸ்டாலின் தந்த பலம் என்று சொல்லி போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த போராட்டம் தமிழகத்திலே திமுகவை வேறும் வேரடி மண்ணுமாக சாய்க்கும் என்பதிலே ஐயமில்லை.
ஹலோ, சொல்லுங்கண்ணா. ஹலோ,
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைத்து காவி சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் ஒன்றும் ஸ்பாட்டுக்கு போயிரு. நான் வந்துடுவேன். நான் வந்தோன்னே சரி.
நன்றி, வணக்கம். பாரத் மாதா.
பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி. என்னாச்சு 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 என்னாச்சு? வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? என்னாச்சு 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 என்னாச்சு? வாழை பழம் கொடுத்தாச்சு, வாழை பழம் கொடுத்தாச்சு. தமிழக மக்களை ஏமாத்தி, தமிழக மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினே, ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினே. என்னாச்சு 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 என்னாச்சு? நீட் தேர்வு ரத்து என்னாச்சு? நீட் தேர்வு ரத்து என்னாச்சு? என்னாச்சு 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 என்னாச்சு? மயக்கடன் ரத்து என்னாச்சு? மயக்கடன் ரத்து என்னாச்சு? கல்வி கடன் ரத்து என்னாச்சு? கல்வி கடன் ரத்து என்னாச்சு? அண்ணாச்சி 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 அண்ணாச்சி. மக்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தாச்சு, மக்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தாச்சு. ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. தமிழக மக்களை ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாற்றாதே. வாக்குறுதியே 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 வாக்குறுதியே. வாழைப்பழமாய் மாற்றி கொடுத்திட்ட திமுக அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம். கல்வி கட்டணம் என்னாச்சு? கல்வி கட்டணம் என்னாச்சு? குறைஞ்சதெல்லாம் என்னாச்சு? குறைஞ்சதெல்லாம் என்னாச்சு? மின் கட்டணம் என்னாச்சு? மின் கட்டணம் என்னாச்சு? மீட்டர் எரிஞ்சு போயாச்சு, மீட்டர் எரிஞ்சு போயாச்சு. என்னாச்சு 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 என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? கல்வி கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி. பெரிய வாழைப்பழம் கொடுத்தாச்சு, பெரிய வாழைப்பழம் கொடுத்தாச்சு. நகை கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி. பெரிய வாழைப்பழம் கொடுத்தாச்சு, பெரிய வாழைப்பழம் கொடுத்தாச்சு. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி, தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி காத்தோட போயே போயாச்சு, காத்தோட போயே போயாச்சு. பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
கணேஷ் மாமா, நான் பேட்டி கணேஷ்.